வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. மார்ச் பதினைந்து உலக நுகர்வோர் உரிமைகள் தினம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில தனிப்பட்ட தேவைக்காக ஏதாவது பொருளையோ சேவையையோ பணம் கொடுத்து வாங்குறோம். அப்படி நம்ம வாங்குற பொருள்ல ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா உடனே சம்பந்தப்பட்ட நிறுவனத்துக்கிட்ட போய் அதை மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்கு. இது மாதிரி நுகர்வோர்களுக்கு நிறைய உரிமைகள் இருக்கு. அவங்களுக்கு உதவி செய்ய சட்டங்கள் இருக்கு, தனியா நீதிமன்றங்கள் இருக்கு. இது பத்தின விழிப்புணர்வுகள் மக்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு வருடமும் மார்ச் பதினைந்தாம் தேதியை உலக நுகர்வோர் உரிமைகள் தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். வேகமா எல்லாரும் வாழ்க்கையில ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய காலம். இதுல பணம் தான் பிரதானம் அப்படின்னு சொல்லி ஏராளமான நிறுவனங்கள் தரம் இல்லாத, பாதுகாப்பு அம்சங்கள் குறைவா இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் பொய்யான விளம்பரங்கள் மூலமா விற்பனை செய்ய முயற்சி செய்யறாங்க. சிலர் நியாயமற்ற சந்தை கொள்கைகள் எல்லாம் கடைபிடிக்கிறாங்க. இது மாதிரியான செயல்களுக்கு நுகர்வோர்கள் எதிர்ப்பு குரல் கொடுக்க உரிமை இருக்கு அப்படின்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நாள் தான் மார்ச் பதினைந்து. ஒரு நுகர்வோரா நீங்க ஏதோ ஒரு பொருள் வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். ஒருவேளை எம்ஆர்பி விலையை காட்டிலும் கூட கேட்குறாங்க அப்படின்னாலும் நீங்க புகார் பண்ணலாம். இல்ல நான் சரியான விலை கொடுத்து தான் வாங்கினேன், ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் மாதங்கள் கழிச்சு அது சரியில்லை அப்படின்றது தெரிஞ்சதுன்னா உடனே நீங்க புகார் பண்ணலாம். எங்க புகார் பண்ணணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். உங்க பக்கத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருந்தா அங்க போலாம். இல்ல என்னால அங்கெல்லாம் போக முடியாது அப்படின்னா உங்க பகுதியில மக்கள் பிரதிநிதி கிட்ட போய் புகார் எழுதி கொடுக்கலாம். உங்களுடைய முழு விவரங்களோட நீங்க பொருள் வாங்கினதுக்கான சான்று, என்ன பிரச்சனை அப்படின்றது எல்லாத்தையும் தெளிவா எழுதி அவங்க கிட்ட கொடுங்க. உங்களுடைய மக்கள் பிரதிநிதி மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு குழுக்கு அதை கொண்டு போயிருவாங்க. அந்த குழு உங்க புகாரை பரிசீலனை செஞ்சு தேவையான நடவடிக்கைகளை செய்வாங்க. தேவைப்பட்டா அந்த குழுவே மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு குழுக்கு உங்க புகாரை அனுப்புவாங்க. உங்களுக்கு இதனால ரொம்ப அலைச்சல் எல்லாம் இருக்காது. நீதிமன்றங்களுக்கே போனாலும் வக்கீலே தேவையில்லைங்க. ரொம்ப செலவாகும் அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. சட்டங்கள் எல்லாமே நுகர்வோருக்கு தான் ஆதரவா இருக்கு. உங்க புகார் உண்மையா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு தான் சாதகமா எல்லாமே இருக்கு. அதனால தவறு நடக்குதுன்னா தட்டி கேட்க தயங்காதீங்க. அதிகபட்சம் நீங்க பாதிக்கப்பட்ட ரெண்டு வருடங்களுக்குள்ள புகார் பண்ணணும் அப்படின்றத மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க. ஒருவேளை ரொம்ப பெருசா பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நான் நீதிமன்றத்துக்கே நேரடியா போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாவட்ட நீதிமன்ற வளாகத்திலேயே மாவட்ட நுகர்வோர் குறை தீர்க்கும் மன்றம் இருக்கும். அங்கேயும் கூட நீங்க நேரடியா போய் புகார் பண்ணலாம். இதுக்கும் வக்கீல் எல்லாம் தேவை கிடையாது. தகுந்த நடவடிக்கைகள் உடனே எடுக்கப்படும். ஒரு நுகர்வோரா நமக்கு பாதுகாப்பு உரிமை, தகவல் பெறும் உரிமை, விருப்பத்தினை தேர்வு செய்யும் உரிமை, குறை தீர்க்க கேட்கப்படும் உரிமை, நுகர்வோர் கல்வி பெறும் உரிமை, குறை நிவர்த்தி பெறும் உரிமை, சுகாதாரமான சுற்றுச்சூழல் உரிமை, அடிப்படை தேவை உரிமை, இது எல்லாமே இருக்கு.
இது பத்தி உங்களுக்கு மேலும் சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா ஃபோன் மூலமா கூட நீங்க தெரிஞ்சுக்கலாம். One eight double zero double one four triple zero அப்படின்ற டோல் ஃப்ரீ நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த ஆண்டுக்கான உலக நுகர்வோர் உரிமைகள் தினத்தோட கருப்பொருள் நிலையான வாழ்க்கை முறைகளுக்கு ஒரு நியாயமான மாற்றம் அப்படின்றது தான். நுகர்வோரா தவறுகளை தட்டி கேட்கும் உரிமையும் இருக்கு, அந்த உரிமைகளை சரியா பயன்படுத்தக்கூடிய கடமையும் நம்ம கிட்ட இருக்கு. நாளை மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.